டேய் யானையா? டேய் யானடா.
டேய் ஆமாண்டா, டேய் மூடு சக்க போச்சுடா. பிளான் பண்ணதான் முடிச்சிட்டான்டா கீர்த்தி. இப்பதான் எஸ்டேட்ல ஒரு யானையை பார்த்தோம். எஸ்டேட்ல ஒரு யானையை பார்த்தோம்.
megamalai பக்கமா?
megamalai பார்த்தோம்.
Meghamalai Theni மாவட்டத்துல குமுளிக்கு பக்கத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில கிட்டத்தட்ட 5000 அடி உயரம் இருக்கிறது தான் இந்த megamalai. தமிழ்நாட்டுல ஊட்டி கொடைக்கானலுக்கு எந்தவித குறைச்சலும் இல்லாம ஈக்குவலா இருக்கு இந்த megamalai. பட் இது அண்டர் ரேட்டடா வச்சிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். நான் உங்க கீர்த்தி, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Travel freak vlogs. இந்த மாதிரி டிராவல் அண்ட் அண்டர் ரேட்டட் places பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. megamalai அடிவாரத்துல தான் இருக்கும். இங்கதான் ஃபேமஸ் தென்பழனி முருகன் கோயில் இருக்கு. பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. காலையிலேயே ஒரு பக்தி மூடோட ரைடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னென்ன சம்பவம் காத்துட்டு இருக்கோம். megamalai செக் போஸ்ட் ரீச் ஆயிட்டோம். ரொம்பவே ஸ்ட்ரிக்டான செக் போஸ்ட் இது. அங்கிருந்து எனக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க கேமரா ஆஃப் பண்ண சொல்லி. சைன் பண்ணிட்டு விளாக கண்டினியூ பண்றேன். எல்லா ஹில்ஸ்லயும் சைன் பண்ணிட்டு தான் மேலே ஏறுவோம். பட் இந்த ஹில்ஸ்ல டீடைல்ஸ்லாம் கொடுத்துட்டு கீழே வரும்போது சைன் பண்ணிட்டு போக சொன்னாங்க. ஏன்னா இங்க மார்னிங் 6ல இருந்து ஈவினிங் 6 வரைக்கும் தான் அலோவ் பண்றாங்க. நீங்க ஈவினிங் 5:30க்குள்ள செக் போஸ்ட்ல வந்து சைன் பண்ணணும். இல்லைன்னா மேலே ஸ்டே பண்றதை தவிர வேற எந்த சாய்ஸும் உங்களுக்கு கிடையாது. இங்க ட்ரோன்ஸ் not allowed. So நம்ம மோட்டோ விளாக் பண்றதுனால நம்மளை ஃபுல்லா செக் பண்ணிட்டு தான் அனுப்புனாங்க ட்ரோன்ஸ் எதுவும் இருக்கான்னு. ஸோ ரைடர்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. மேகமலையை ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுரின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே நிறைய அழிஞ்சிட்டு வர அனிமல்ஸ் எல்லாம் பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே அனிமல்ஸ் அட்ராசிட்டிஸ்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ பைக்கர்ஸ்னு இல்லாமல் வர்ற எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. அதனால தான் இந்த ஹில்ஸ்க்கு டைமிங் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கு. எலிஃபென்ட் ஜோன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இங்க இருந்து வைல்ட் லைஃப் ஜோனே ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு தான் சொல்லணும். என்னை எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க, ஏன் ப்ரோ ஃபாரஸ்டா தேடி தேடி சுத்திட்டு இருக்கீங்கன்னு. ப்ரோ எனக்கு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி மேலே செம்ம கிரேஸ் இருக்கு. ஸோ இங்கன்னா நான் moto vlog, insta reels and wild life photography மூணையுமே manage பண்ணிடுவேன். அதுக்குன்னு இப்படியே போயிட மாட்டேன். அடுத்தடுத்து யூனிக் கண்டென்ட்ஸ், யூனிக் பிளேசஸ்லாம் போறேன். வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஜெயிப்போன்னு நம்புறேன். மேகமலையில 18 ஹேர்பின் பென்ஸ் இருக்கு. இங்க ரோடெல்லாம் ரொம்பவே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஹேர்பின் பென்ஸ்க்கு மட்டும் ஹாலோ பிளாக்ஸ் வச்சுட்டு மீதி இடம்லாம் தார் போட்டிருக்காங்க. இங்க ஒவ்வொரு ஹேர்பின் பென்ஸ்க்கு ஒவ்வொரு பூவோட பேர் வச்சிருக்காங்க. மொத்தம் 18 ஹேர்பின் பென்ஸ்க்கு 18 வகையான பூ பேர் வச்சிருக்காங்க. எந்த ஹில்ஸ்லயும் பண்ணாத இங்க பண்ணிருக்காங்க. ரொம்பவே யூனிக்கா இருக்கு.
நமக்கு ஆப்போசிட்ல செம்மையா மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. பட் இங்க பெருசா எதுவும் இல்ல, மைல்டா வெயில் தான் அடிக்குது. ஆனா கூலிங் இருக்கு. இன்னும் போக போக கிளைமேட் நல்லா சேஞ்ச் ஆயிரும். மேகமலையில டீ எஸ்டேட்ஸ்குள்ள என்டர் ஆயிட்டோம்னா அடுத்து இந்த வியூலாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் Tea estate மட்டும்தான் இருக்கும். வால்பாறையில வாட்டர் ஃபால்ன்ற ஒரு ஏரியா எப்படி ஃபேமஸா இருக்கோ அதே மாதிரி தான் மேகமலையில இந்த ஏரியா ரொம்பவே ஃபேமஸ். அந்த கோயில்லாம் நிறைய ரீல்ஸ்ல வந்திருக்கு. மேகமலையில டீ எஸ்டேட்ஸ் இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் ஃபுல்லா டீ எஸ்டேட்ஸ் தான் நமக்கு. மேகமலைன்னு இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி சர்ச் பண்ணீங்கன்னா இந்த ஏரியால இருக்க ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் ரொம்பவே ஃபேமஸா இருக்கும். மேக்ஸிமம் இங்கே தான் நின்று ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுப்பாங்க எஸ்டேட்ஸ் கவர் பண்ணி. வால்பாறைக்கும் மேகமலைக்கும் நிறைய சிங்க் இருக்கு. அடுத்தடுத்து என்னன்னு சொல்றேன். இரவங்கலார் மகாராஜா மேட்டு ஹைவேஸ் டேம். வால்பாறையில் வாட்டர் ஃபாலே இல்லாத ஒரு ஏரியாவுக்கு வாட்டர் ஃபால்னு பேர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி மேகமலையில் ஹைவேஸே இல்லாத ஒரு ஏரியாவுக்கு ஹைவேஸ் டேம்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன லாஜிக்கில் தான் பேர் வைக்கிறானுங்களோ.
இது நமக்கு ஆகாது உண்மை சத்தியமா. நான் சொல்றது
ஏய் போடா, மேல இருந்து சறுக்கிட்டு வாடா.
தம்பி அவனே பாடி பாடி அது பீஸ் பீஸா தெரியும்.
நீதான்டா, நீ தான் உள்ளூர்காரன், உனக்கு தான் எல்லாமே தெரியும்.
டேய் வாடா உள்ளூர் ஏய் மேகமலை உள்ளூர் கைடு.
கைடு வாங்க.
அப்படியே மேலே ஏறு, அப்படியே இதுல இருந்து.
போக முடியாதா?
ஏ நீதே சொன்ன ட்ரெக்கிங்லாம் பயங்கரமா பண்ணுவேன்னு.
பாரு, நான் முடிஞ்ச வரை நெய் காட்டுவேன் பாரு. வலிக்கு விழுந்து மாறி போய் போட்டு
நைட்டு ஒரு பணத்தை தூக்கிட்டு போனோன்னே இதுக்கு. டேய்
அவரே அதுக்கு மேல அங்க வரைக்கும் போகலாம். அதுக்கு மேல போக முடியாதா?
அதுதான்டா சொல்றேன், அதுக்கு மேல போயிட்டு அப்படியே தண்ணியில சறுக்கிட்டு வான்றேன்.
அதுக்குன்னு வேற பிளேஸ் இருக்கு, அங்க போகணும்.
சரி இறங்கி வா, உட்கார்றா அப்படியே.
போச்சுடா, பிளான் பண்ணாதான் முடிச்சுட்டான்டா.
அந்த வாய்ஸ் மாதிரி விழுந்தா வந்து டப்புன்னு.
இதுதான் ஹைவேஸ் டேம். 1978லேயே இந்த டேமை பில்ட் பண்ணியிருக்காங்க. மேகமலையில மொத்தம் 6 டேம் இருக்கு. இதுல 3 முக்கியமான dam Iravangalar, Manalar and highways dam. இங்க ஹோட்டல்ஸும் அவைலபிளா இருக்கு. மேகமலையிலேயே மொத்தம் 2-3 ஹோட்டல் தான் அவைலபிளா இருக்கும். அதுல இதுவும் ஒண்ணு. megamalai டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ல ஹைவேஸ் டேம் ரொம்பவே முக்கியமானது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் கப்பிள்ஸ்னு யார் வந்தாலும் இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாம போகவே மாட்டாங்க.
தண்ணியே வரல.
டேய் யானையா? டேய் யானடா.
டேய் ஆமாண்டா, டேய் மூடு சக்க கிட்டத்துல போடா, கிட்டத்துல போடா.
ஏய் மாத்திக்க முடியாது.
ம் கிட்டத்தட்ட போனால் எடுக்க முடியாதா?
அந்த அளவுக்கு போக முடியுமா முடியாதா?
ஆஹா. ம் வேஸ்ட், அங்கேருந்தே எடுத்துடலாம்.
டேய் இங்க இருந்து சம. டேய் யானைடா.
ட்ரைபேட் எடு, ட்ரைபேட் எடு.
டேய் அந்த பேக் கழட்டுறா. டேய் மேல போனா எடுக்க முடியுமாடா?
Feeling like I'm trapped in my damn mind. Tell the feeling like I'm rapping a damn lie. Tell the feeling like my life is a damn game. Nigga really wanna die in the nighttime. Only time I feel pain when I'm feeling love. That's why I said
எர்ரா தியானேஷ்.
இது எடுக்க
I'm never really alone in the nighttime. Change hoes like clothes, I can get attached. Cause these hoes five starters like lit matches. I've been feeling really lost, looking all attachments. I don't really go outside cause I hate traffic. I don't wanna go outside, get caught in traffic. I don't wanna go.
ஒரே ஒரு காட்டு யானை எஸ்டேட்டுக்கு நடுவில் நின்று சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதான் நம்ம ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். மூணாறுல மாஸ்க் காட்டிட்டு இருந்த அரிக்கொம்பன் யானையை பெரியார் டைகர் ரிசர்வ்ல விட்டுருந்தாங்க. அது அங்க இருந்து மேகமலைக்கு வந்து இங்க ரொம்ப அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்துச்சு.
Theni மாவட்டம் சின்னமனூர் வனச்சரத்துக்கு உட்பட்ட megamalai வனப்பகுதியில் ரவங்களாறு, மணலாறு, ஹைரிவர்ஸ் உள்ளிட்ட இடங்களுக்கு அரிசிக்கொம்பன் யானை உலாவி வந்ததோடு பயணிகள் செல்லக்கூடிய அரசு பேருந்தை வழிமறைத்து பயணிகளையும் அச்சுறுத்தியது. மேலும் குடியிருப்பு பகுதிக்குள் சென்று யானை அட்டகாசம் செய்து வந்தது. இதனால் ஹைவேஸ் பேரூராட்சிக்குட்பட்ட 7 மலை கிராம மக்கள் அச்சமடைந்தனர்.
தலைவர் இங்க இருந்து தான் இறங்கி கம்பத்துல போய் அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தாரு. கொண்டு போய் இப்ப திருநெல்வேலியில இருக்க ஒரு ஃபாரஸ்ட்ல விட்டாங்க. Bike ride plus river view heaven மாதிரி ஃபீல் ஆயிட்டு இருக்கு. மைல்டா வெயில் இருக்க மாதிரி உங்களுக்கு வீடியோல தெரியலாம், பட் இங்க செம கூலிங்கா இருக்கு. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. தென் மாவட்டங்களோட உயிர் நாடியே மேகமலையில தான் இருக்கு. Theni, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம்னு 5 டிஸ்ட்ரிக்ட்ல சீறி பாயிற வைகை நதியோட பிறப்பிடமே megamalai தான். சுருளி ஃபால்ஸோட பிறப்பிடமும் megamalai தான். மேகமலையில இருந்து தான் சுருளி ஃபால்ஸ் நமக்கு வருது. மேகமலையில நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. பட் ஒரு வாட்டர் ஃபால் கூட டூரிஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி இல்ல. எல்லாமே ஃபாரஸ்ட்குள்ள தான் இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் மகாராஜா மெட்டு தான். இந்த பாலத்தை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குல்ல. சூர்யா நடிச்ச ஜெய்பீம் படத்துல வர ஒரு சீன் இந்த பாலத்துல வச்சுதான் ஷூட் பண்ணிருப்பாங்க.
நிக்காம.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பாலத்தை தாண்டி மகாராஜா மெட்டுக்கு ரோடு கிடையாது. Full and full off road மட்டும்தான் இருக்கும். அதுக்கு இங்க தனியா ஜீப் இருந்துச்சு. இங்க இருந்து ஜீப்ல தான் நம்ம மகாராஜா மெட்டு போற மாதிரி இருந்துச்சு.
இப்பதான் எஸ்டேட்ல ஒரு யானையை பார்த்தோம். எஸ்டேட்ல ஒரு யானையை பார்த்தோம். Meghamalai பார்த்தோம்.
எங்கே தாத்தா இருக்கு?
டேய் இங்கிட்டு வாடா. டேய் அது இதான் மறைச்சிருக்கு.
ஆமாம், அந்த அங்கே இருக்கு.
ஏய் கேமரா தான்.
இந்தா இந்தா எடுத்து வச்சுக்கோ.
வாங்கினக்குள்ள இந்த முன்னாடி ரோட்டு மேலே இருக்கு.
அது ரோட்டு மேலேயா நின்றுருக்கு.
அது காடு.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play.
இன்னைக்கு செம்ம லக்கு, மேகமலையில 2 இடத்துல யானையை ஸ்பாட் பண்ணியிருக்கோம். பிரிட்ஜை தாண்டி கொஞ்ச தூரத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா மிஸ்ட் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உண்மையான மேகங்களுக்கு நடுவில் ஒரு பயணம்னா அது இதுதான். மேகங்கள் நம்மளை கிராஸ் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கு. நார்மலா மற்ற ஹில்ஸ்ல இருக்க மிஸ்ட் மாதிரியே இல்லை இது. நான் எதுவும் பேசல, கிளவுட்ஸ்லாம் நம்மளை எப்படி கிராஸ் பண்ணி போகுதுங்கிறத கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு செம்ம ஃபீலா இருக்கும். மகாராஜா மெட்டுக்கிட்டே இருக்கும். என்னை சுத்தி பயங்கரமா மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. 360 டிகிரி வியூல காட்டுறேன். என்னை சுத்தி எவ்வளவு மிஸ்ட் இருக்குன்னு நீங்களே பாருங்க. இதை நான் மிஸ்ட்னு சொல்லவா கிளவுட்ஸ்ன்னு சொல்லவான்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. எல்லாம் காத்துக்கு அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கு. மேகமலையில மக்கள் தேயிலை தோட்டத்தை நம்பி மட்டும்தான் இருக்காங்க, வேற எந்த தொழிலும் இங்க கிடையாது. megamalai ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்னால பெருசா இங்க கடை ஹோட்டல்னு வச்சு தொழில் பண்ண முடியாது. இன்ஸ்டாகிராம்ல 50K followers reach ஆயிட்டோம். அதுக்கு thanks சொல்லி வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட இன்ஸ்டா 50K followers celebration மேகமலையில தான்.
Feeling like I'm trapped in my damn mind. Tell the feeling like I'm rapping a damn lie. Tell the feeling like my life is a damn game. Nigga really wanna die in the nighttime. Only time I feel pain when I'm feeling love. That's why I said it on my face that I'm down on. Only time you got my mind when I'm all alone. That's why I'm never really alone in the nighttime. Change hoes like clothes, I can get attached. Cause these hoes five daughters like lit matches. I've been feeling really lost, looking all attachments. I don't really go outside cause I hate traffic. I don't wanna go outside, get caught in traffic. I don't wanna go outside, get caught in traffic. Tell the feeling like I'm trapped in my damn mind. Tell the feeling like I'm rapping a damn lie. Tell the feeling like my life is a damn game. Nigga really wanna die in the nighttime. Tell the feeling like I'm trapped in my damn mind. Tell the feeling like I'm rapping a damn lie. Tell the feeling like my life is a damn game. Nigga really wanna die in the nighttime. Tell the feeling like I'm trapped in my damn mind. Tell the feeling like I'm rapping a damn lie. Tell the feeling like my life is a damn game. Nigga really wanna die in the nighttime. Nigga really wanna.
Maharaja மெட்டோட view point ஏறிட்டு இருக்கோம். மேல 2-3 ஊரோட வியூ பாயிண்ட் தெரியும்னு சொன்னாங்க. மேல மட்டும் மிஸ்டா இருந்துச்சு, பக்கத்துல என்ன இருக்குன்னே தெரியாது. இதுல எங்க வியூ பாயிண்ட் தெரிய போகுது?
வாட்டுக்கு போறோம்.
நைட் வாங்கடா, நீ எதுக்கு வந்துட்டீங்க? சும்மா ஓடிக்காவா? பொறுப்பா பாடி கார்ட்ஸ் அப்படிதான் வரும். இங்கே தான் நீங்களும்.
இந்தா.
வியூ பாயிண்ட்டுக்கு பெர் பர்சனுக்கு 10 ருபீஸ் டிக்கெட் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. கேமரா அக்சசரிஸ்க்கு தனியாக 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நான் 1 இயருக்கு முன்னாடி வந்தப்ப இங்க பெஞ்சஸ்லாம் இல்லை, இப்பதான் புதுசா போட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி சுத்தியும் மிஸ்டா இருக்கு. அட்டே வியூ பாயிண்ட் எதுவுமே தெரியல.
அதெல்லாம் முடியாது. போயிட்டு வாங்கடா நீங்க.
இங்க ஒரு indian gaur ஒன்று ஸ்பாட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் வெள்ளிமலை முருகன் கோயில். இந்த கோயிலை பாதி கட்டியும் கட்டாமையும் அப்படியே விட்டுருக்காங்க. இந்த ஹில்ஸை மேக்சிமம் எல்லாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ண ரொம்பவே யோசிக்கிறாங்க. அதுக்கு ஒரே காரணம் இதோட டூரிஸ்ட் பிளேசஸ் தான். நான் சீரியஸாக ஒன்று சொல்கிறேன், இங்கே டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் மேட்ரே கிடையாது. இங்கே இருக்க வைல்ட் லைஃபும் இங்கே இருக்க கிளைமேட்டும் இங்கே இருக்க சீனரிஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேசஸ்க்கு போய் செட்டில் ஆகி வியூ பண்ணணுன்ற ஐடியாவே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் மிஸ்டியாக இருந்தாலும் இடம் நமக்கு மெஸ்மரைசிங்காக இருக்கு.
என்னடா இப்படி இப்படின்ற?
Meghamalai யை ஒரு மெஸ்மரைசிங்கான ஹில்ஸ்ன்னு தான் சொல்லணும். எனக்கு முன்னாடியே மேகங்கள்லாம் மலையை தடவி கொடுத்து போற மாதிரி மூவ் ஆகி போயிட்டு இருக்கு. என்னால் இந்த ட்ரிப்பை மறக்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு மார்னிங் தான் எனக்கு 50K followers reach ஆனாங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு 2 யானையை ஸ்பாட் பண்ணோம். மகாராஜா மெட்டு வந்து indian gaur ஒன்றை ஸ்பாட் பண்ணோம். ஏன் டைரியில இந்த megamalai ட்ரிப் ஒரு கோல்டன் பேஜா தான் இருக்க போகுது. நீங்க பண்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்பவே மோட்டிவேஷனலா இருக்கு. Thanks for your love and support buddies. Keep supporting Travel Freak Vlogs. இன்னும் நிறைய சம்பவம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.